வாங்க, இன்றைக்கி வந்து நாம் அரிசி மாவு ஆட்டி ஊற்றி அரிசி ஊற வச்சு ஆட்டி அதில் போண்டா சுடலாம். நல்லாயிருக்கும். எப்படி சுடுறதுன்னு பார்க்கலாம். அரிசி புழுங்கல் அரிசி ஊற வச்சு ஆட்டி அதில் கடல மாவு கலந்து போண்டா சுடுறது சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், அரிசி புழுங்கல் அரிசி கொட்டி தண்ணி ஊற்றி வச்சுக்குது. ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். பாருங்கள், அரிசி 2 மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ வந்து இது கூட நாம் வரமிளகா கொஞ்சம், உப்பு கொஞ்சம் இதெல்லாம் போட்டு ஆட்டிக்கலாம்.
ரொம்ப ஒரு கஷ்டமா இருந்துச்சு. தலைவலியே நிக்க மாட்டேங்குது.
இது நல்லா நைஸாக ஆட்டி எடுத்துக்கலாம்.
எப்பவுமே தலைவலி. ஆமா.
பாருங்கள், ஆட்டியாச்சு. இது வந்து நல்லா இந்த மாதிரி நைஸாக ஆட்டிக்கணும். இந்த மாதிரி நைஸாக வந்துடணும். அப்புறம் இதை வந்து வலிச்சிக்கலாம் ஒரு குண்டாவில். பாருங்கள், வலிச்சாச்சு. இதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு போய் இன்னும் மாவு போட்டு பேயலாம். அடுத்தது பாருங்கள், நல்லா நைஸாக ஆட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து தண்ணியும் உரல் கழுவி தண்ணி தனியாக கழுவி ஊற்றி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து அடுத்தது வந்து நம்ம வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்குது, வெங்காயம் சேர்த்திக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை தழை, இது முருங்கைத்தழை, கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கிட்டு அடுத்தது வந்து மாவு கடல மாவு சேர்த்திக்கலாம்.
இப்போ வந்து உரல் கழுவி ஆட்டி எடுத்துகிட்டு வந்தோம்ல, அந்த தண்ணியை ஊற்றி மாவு கரைச்சிக்கலாம் போண்டா பதத்துக்கு. உப்பு வந்து போட்டு ஆட்டுனதுனால உப்பு மிளகாயும் தேவையில்லை. இது வந்து தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம் மாவு. பாருங்கள், மாவு கரைச்சாச்சு. போண்டா போடுற பதத்துக்கு கரைச்சாச்சு இப்படி. இப்போ வந்து உப்பு காரம் எல்லாம் பார்த்தாச்சு. காரமும் கரெக்டாக இருக்குது. உப்பு பத்தலைன்னா நம்ம தூள் உப்பு போட்டு கரைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த மாவு வந்து நம்ம வெளியே வேப்ப மரத்துக்கடி அடுப்பு வச்சு நம்ம அங்கே போய் சுட போகிறோம். வாங்க போய் சுடலாம். பாருங்கள், அடுப்பு வேப்ப மரத்துக்கடி கொண்டு வந்து வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றி வச்சாச்சு. எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம போண்டா போட்டுடலாம். போட்டாச்சு. கொஞ்ச நேரம் வேகட்டும்.
இதுக்கு என்ன பாட்டு?
இப்போ வந்து எடுத்துடலாம். சூடாக போண்டா சாப்பிட்லாம் வாங்க.
கட் பண்ண.
சித்தி, பிளேட்டிங் வீடியோ எடுத்துட்டீங்களா?
குட்டி பிள்ளைங்களுக்காக குட்டி போண்டா.